அழகழகு பாட்டிலே சரக்கு இருக்குது, அடித்து பார்த்து ஆட்டம் போட மனசு துடிக்குது, நம்முடைய மனசு துடிக்குது. விதவிதமா பாட்டிலில் சரக்கு இருக்குது, சாலை விபத்தில் நம்முடைய உயிரை பறிக்குது. போதை ஏறுது, கொஞ்சம் புத்தி மாறுது, நடு ரோட்டில் நடக்கும் போது மானம் போகுது, நடு ரோட்டில் கிடக்கும் போது மானம் போகுது.
மதுக்கடைகளை மூடச் சொல்லி பாடியவர்கள் கூட காணாமல் போய்விட்டனர். போதையின் தீமையை பாட்டால் மாணவர்களுக்கு எடுத்து கூறி வரும் இவர்தான் விருதாச்சலம் போக்குவரத்து காவல் நிலைய தலைமை காவலர் சிவபெருமான்.
பள்ளிக்கூட வகுப்பறையில் சல்லித்தனம் நடக்குதுங்க, சொல்லித்தரும் வாத்தியாரெல்லாம் சொல்ல நல்லா மடக்குதுங்க. வீணை என்ன நினைச்சதெல்லாம் விசிலடிச்சு திரியுதுங்க, தூணுன்னு நினைச்சதெல்லாம் துரு பிடிச்சி உரியுதுங்க. முத்தலாக விளையும் பயிர் முளையிலேயே தெரியுதுங்க, பெத்தவங்க அடிவயிறு பெட்ரோலாக எரியுதுங்க. பள்ளிக்கூட வகுப்பறையில் சல்லித்தனம் நடக்குதுங்க. குத்து விளக்கெல்லாம் கூட்டம் சேர்ந்து குடிக்குதுங்க, கத்து தரும் வாத்தியார சுத்தி கும்மி அடிக்குதுங்க. குத்து விளக்கெல்லாம் கூட்டம் சேர்ந்து குடிக்குதுங்க, கத்து தரும் வாத்தியார சுத்தி கும்மி அடிக்குதுங்க. முடி வெட்ட சொன்னதுக்கு முறுக்கிக்கிட்டு முறைக்குதுங்க, அடிப்பட்ட பாம்பை போல ஆத்திரத்தில் சீருதுங்க. தேர்வெழுத போகும் கையில் பீர் பாட்டில் நுரைக்குதுங்க, போறப்பாத தெரியாம போத கண்ணை மறைக்குதுங்க. பள்ளிக்கூட வகுப்பறையில் சல்லித்தனம் நடக்குதுங்க.
ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணாக இருப்பது போல நடு சாலையில் நின்று பாடினாலும் போக்குவரத்தை சரி செய்யவும் அவசர ஊர்திகளுக்கு வழிவிடச் சொல்லவும் அவர் தவறவில்லை.
குழந்தைகளுக்கு வெடி எப்படி வெடிக்க வேண்டும், எப்படி வெடிக்கக்கூடாது என்று பெற்றோரிடம் குழந்தைகளுக்கு சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆம்புலன்ஸுக்கு வழியை விடுங்க, ஆம்புலன்ஸுக்கு வழியை விடுங்க, ஆம்புலன்ஸ் வழியை விடுங்க, அவசர ஊர்தி வாகனங்களுக்கு வழியை விடுங்க. நின்று போங்க, நின்று போங்க சார், நின்று போங்க,
அம்மா நெல்லுமா, அம்மா நெல்லு ஒன்று வேணாம் கிராஸ் பண்ண.
நின்று வாங்க, நின்று வாங்க. ஆம்புலன்ஸுக்கு வழியை விடுங்க. அவசர ஊர்திகளுக்கு எப்போது பார்த்தாலும் வழியை விடுங்க. நாம பொறுமையாக போய்க்கலாம். காவல்துறையின் அன்பான வேண்டுகோள்.
தீபாவளிக்கு பொருட்கள் வாங்க வரும் பெண்கள் கட்டைப்பையில் பணம் வைத்து வரவேண்டாம் என்றும் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் எச்சரித்த தலைமை காவலர் சிவபெருமான் சிறுவர்களிடம் வாகனங்களை ஓட்ட கொடுக்கக்கூடாது என்று கனிவாக எச்சரித்தார்.
வயசில்லா பையனிடம் வண்டியை ஓட்ட கொடுக்காதீங்கோ, அவன் பொறுமையா ஓட்ட மாட்டான், அவன் ஓவர் ஸ்பீடா ஓட்டிடுவான். அண்ணன்னு குடித்து விட்டு ஓட்டாதீங்க.
ஒரு குடும்பத்தை அழிக்காதீங்க, ஒரு உயிரை கொன்ன பாவம் அது நம்மளை விட்டு அழியாதுங்க. அண்ணன்னு ஹெல்மெட் போட்டு டூ வீலர் ஓட்டணும், சீட் பெல்ட் போட்டு காரை ஓட்டணும்.
போதை வஸ்துக்களால் இளைஞர்கள் சீரழிந்து வருவதால் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை அக்கறையுடன் கண்காணிக்க அறிவுறுத்தினார்.
பிள்ளைகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. போதை நிறையா அடிக்ட் ஆகுறாங்க. ஸ்கூலில் வந்து வாத்தியார்களுக்கும் கட்டுப்படுறதில்ல. அதனால் பிள்ளைகள் மீது கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உதட்டுக்குள்ளே ஹான்ச கசக்கி அடக்கி வைக்கிறோம், வாயுக்குள்ளே பான் மசாலா போட்டு மெல்லுறோம், நண்பரோட கூட்டு சேர்ந்து கஞ்சா இழுக்கிறோம், நண்பரோட கூட்டு சேர்ந்து கஞ்சா இழுக்கிறோம், போதையிலிருந்து மீள முடியாமல் பின்பு தவிக்கிறோம், நாம பின்பு தவிக்கிறோம். காசு இல்லாம கடனை வாங்கி குடிக்க தோணுது, கடன் கொடுத்தவர் திருப்பி கேட்டா அடிக்க தோணுது. காசு இல்லாம கடனை வாங்கி குடிக்க தோணுது, கடன் கொடுத்தவர் திருப்பி கேட்டா அடிக்க தோணுது. குடிப்பழக்கம் தொடர்ந்து குடித்தால் உடலை கெடுக்குது, குடிப்பழக்கம் தொடர்ந்து குடித்தால் உடலை கெடுக்குது. வாழும் வாழ்க்கை சிறு வயதில் முடிந்து போகுது, வாழும் வாழ்க்கை சிறு வயதில் முடிந்து போகுது. போதை வேண்டாம், புகையும் வேண்டாம். போதை ஒழியட்டும், பாதை ஒளிரட்டும்.
போக்குவரத்து போலீசார் என்றாலே வாகனத்தை மறித்து அபராதம் வசூலிப்பார்கள் என்ற பிம்பத்தை தன்னுடைய விழிப்புணர்வு பாடல்கள் மூலம் உடைத்திருக்கிறார் போக்குவரத்து தலைமை காவலர் சிவபெருமான்.
போதை வேண்டாம், புகையும் வேண்டாம். போதை ஒழியட்டும், பாதை ஒளிரட்டும்.
பாலிமர் செய்திகளுக்காக விருத்தாச்சலம் செய்தியாளர் ரிச்சர்ட்.